செஞ்சேரிமலையிலேருந்துங்க ஒரு 14 கிலோமீட்டரில் ஒரு 3 ஏக்கரா 21 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் மட்டுங்க ஒரு 350 அடி பக்கம் வருங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இதான் ரோடு பேஸுங்க. உங்களுக்கு செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக இந்த பூமிக்குங்க ஒரு 800 மீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரிசல் மண் வகை சேர்ந்ததுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 20 சென்ட்டுங்க. நீங்கள் ஒரு ஏக்கரா எடுத்தால் கூட பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 170 அடி ரோடு பேஸ் வந்துடுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 20 சென்ட்டுங்க. உங்களுக்கு சூலூர்லேருந்து வர்ற மாதிரி இருந்தால் ஒரு 36 கிலோமீட்டர் வரணுங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 6.5 கிலோமீட்டர் பூமி அமைச்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜ்லேருந்து கரெக்டாக ஒரு 800 மீட்டர்லேயே வந்து நீங்கள் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 21 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரா வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. நீங்கள் கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணியாகுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 800 மீட்டரில் பூமிக்கு வந்துடலாம். நீங்கள் இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துடுங்க. மேகோடு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மட்டும் பென்சிங் வந்துடுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 21 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் வேணாலும் நீங்கள் கிழக்கோட்டில் வந்து 170 அடி ரோடு பேஸோடு வந்து ஒரு ஏக்கர் எடுத்துக்கலாங்க. நம்ம ரெண்டு பேர் வேணாலும் சேர்ந்து வாங்கி பிரித்து வச்சுக்கலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 21 சென்ட்டுங்க.